மஹிந்தவின் மடியில் இருந்தபோது போர்க்குற்ற விசாரணையை கேட்டிருந்தால் மஹிந்த போர்க்குற்றத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை தந்திருப்பார். தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு பதிலளிக்க சொல்லி கோருகிறீர்கள். அவர்களா குற்றமிழைத்தார்கள்? sri lanka சுதந்திர கட்சி தானே குற்றமிழைத்தது, அவர்கள் தானே படுகொலைகளை செய்தார்கள். அப்போது சர்வதேச விசாரணையை மஹிந்தவின் மடியில் இருக்க போது கேட்காமல் இன்று அனுரோட அரசாங்கத்தில் நீங்கள் சர்வதேச விசாரணையை கோருவது நகைப்புக்குரியது. பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அரசு அதிகாரிகளை அச்சுறுத்துகிறார். இவருக்கு என்ன தேவை இருக்கிறது என்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மீனவர்களின் வயிற்றில் அடிக்க துடிக்கும் சாணக்கியனும் ஸ்ரீநாத்தும் எனக்கு ஆவணம் தந்திருக்கிறார்கள். இதிலே ராசமாணிக்கம் சாணக்கியனுடைய அப்பப்பாவினுடைய ராசமாணிக்கத்துடைய பில்டிங்கை புனரமைப்பதற்காக 2 கோடி ரூபா நிதியை அவர் கேட்டிருக்கின்றார். பிரதேச செயலாளர் அது தனிப்பட்ட ஒரு வீடு, அதற்கு வழங்க முடியாது என்று சொல்லி அதனை நிறுத்தி அந்த நிதியை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். கடந்த காலத்திலே 4 வருட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சாணக்கியன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மீனவர் சமுதாயத்துக்கு என்னதை செய்திருக்கின்றார்?
வணக்கம். மற்றொரு செய்தியினூடாக சந்தித்திருக்கிறோம். ராசமாணிக்கம் சாணக்கியன் மஹிந்தவுடன் இருக்கின்ற போது அவரிடம் சர்வதேச விசாரணையை கோராது இப்போது கோருவது நகைப்புக்குரிய விடயமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அந்தனிசில் ராஜகுமார ஒரு விடயம் ஒன்றை முன்வைத்திருக்கிறார். நேற்றைய நாளும் ஒரு கல்வி நிலையத்தில் ஊடக சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. அந்த சந்திப்பில் தான் இந்த கருத்தை அவர் வெளியிட்டிருக்கிறார். மஹிந்தவுடன் இருக்கின்ற நேரத்துல குறிப்பாக இந்த போர்க்குற்ற விசாரணையை கேட்டிருக்க வேண்டிய ராசமாணிக்கன் சாணக்கியன் தற்போது ஆட்சியாளரிடம் சர்வதேச விசாரணையை கோருவது ஒரு நகைப்புக்குரிய விடயமாக இருப்பதாகவும் அவர் பல குற்றச்சாட்டுக்களை ராசமாணிக்கம் சாணக்கியன் மீது வைத்திருக்கிறார்.
உண்மைகளை வெளிப்படுத்துவதற்கு நடுநிலையோடு செயற்படுகின்ற எனது ஊடக சகோதரர்களுக்கு முதல்கண் நன்றியை கூறிக்கொண்டு நான் இந்த பதிவினை இடுவதற்கான காரணம், ராசமாணிக்கன் ராசபுத்திரன் என்பவர் தொடர்ச்சியாக என் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைத்து வந்தார். இதற்கான காரணம் ஏற்கனவே நான் ஒரு பதிவில் ஏற்றிருக்கின்றேன். லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் சாணக்கியனுக்கு எதிராக நான் முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தேன். அதன் அடிப்படையிலே 6 மாத காலமாக தொடர்ச்சியாக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே என்னை பற்றி தவறான தகவல்களை அதிகாரிகளுக்கு கொடுப்பதும் அபிவிருத்தி குழு தலைவருக்கும் என்னை பற்றி தவறான தகவல்களை கொடுப்பதுமாக இருந்து கொண்டிருக்கின்றார். என்னை சாட்சியங்களை அச்சுறுத்துவதற்காக தான் அப்படி அவர் செயற்படுகிறார் என்பதனால் நான் மீண்டும் லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவுக்கு சென்று சாட்சியங்களை பாதுகாக்கும் பிரிவிலே சாணக்கியனுக்கு எதிராக மேலும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருக்கின்றேன். தொடர்ச்சியாக என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை சொல்லி அரசு அதிகாரிகளை அச்சுறுத்துகிறார். இவருக்கு என்ன தேவை இருக்கிறது என்று மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மீனவர்களின் வயிற்றில் அடிக்க துடிக்கும் சாணக்கியனும் ஸ்ரீநாத்தும் இன்று மீனவர்களின் வளர்ச்சிக்காக தேசத்து மகுடம் திட்டத்தின் கீழ் 9 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வழங்கப்பட்டும் 2 எரிபொருள் நிரப்பு நிலையங்கள் மாத்திரமே இன்று மட்டக்களப்பில் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இயங்காவற்றை இயக்க முடியாமல் இயங்கிக் கொண்டிருப்பவைகளை மூடுவதற்காக ஸ்ரீநாத்தும் சாணக்கியனும் சேர்ந்து அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கோரிக்கையை முன்வைக்கிறார்கள், பிரதேச சபைக்கு மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்களை வழங்குமாறு. என்னை பழிவாங்குவதாக நினைத்து கொண்டு மட்டக்களப்பு மீனவர்களின் வயிற்றில் நீங்கள் அடிக்கக்கூடாது என்று நான் உங்களை வன்மையாக கண்டிக்கின்றேன். நீங்கள் மட்டக்களப்பு மீனவர்களுடைய வயிற்றில் அடித்தால் அது மாபெரும் ஆர்ப்பாட்டம் ஒன்றை ஏற்படுத்தக்கூடியது. நிச்சயமாக அது நடக்கும். உங்களுக்கு வடகிழக்கு தழுவிய மீனவர்கள் உங்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களை செய்வார்கள். நீண்ட காலமாக அது மீனவர்களுடைய வளர்ச்சிக்காக வழங்கப்பட்டு அதிலே வருகின்ற வருமானத்தை எடுத்தவர்கள் மீனவர்களுடைய மரணச் சடங்குக்கும் மீனவருடைய குடும்பங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சிக்கும் விளையாட்டு கழகங்களுடைய வளர்ச்சிக்கும் தான் அதுகளை அவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள். அதுதான் அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு வருமானமாக இருக்கின்றது. அந்த வருமானத்தை நீங்கள் மீனவரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்வதற்காக, மீனவரிடத்திலிருந்து பறிப்பதற்காக அபிவிருத்தி குழு கூட்டத்திலே பொய்யான தகவல்களை கொடுத்து மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையங்களை பிரதேச சபைக்கு வழங்குமாறு நீங்கள் கூறுகிறீர்கள். இதை மீனவர் சமுதாயம் வன்மையாக கண்டிக்கின்றது. நானும் வன்மையாக கண்டிக்கின்றேன். கல்லாத்திலே இன்னும் இயங்காமல் இருக்கின்றது, காத்தாங்குடியிலே இயங்காமல் இருக்கின்றது, பாலைமலோண்டிலேயும் களுவங்கேணியிலும் இயங்கிக் கொண்டிருக்கும் போது அபிவிருத்தி குழு கூட்டத்திலே ராசமாணிக்கன் ராசபுத்திரன் தவறான தகவல்களை கொடுத்து களுவங்கேணிக்கான மண்ணெண்ணெய் விநியோகத்தை துண்டித்திருக்கிறார். இது களுவங்கேணி மீனவருக்கு மாதம் மாதம் 30,000 ரூபாய் நான் பாட கொடுத்து வந்தேன். இந்த மண்ணெண்ணெயை துண்டிக்கும்படி ராசமாணிக்கம் தவறான தகவல்களை கொடுத்ததினால் இன்று மண்ணெண்ணெய் விநியோகத்தை துண்டித்திருக்கிறார்கள். இதனால் பாதிக்கப்படுவது மீனவர்கள் தான். மீனவர்களுக்கான மாதாந்த 30,000 வருமானம் இழக்கப்படுகின்றது. அந்த எரிபொருள் நிரப்பு நிலையம் முற்றுமுழுதாக செயலிழந்து கரல் பிடித்து துருப்பிடித்து பழைய நிலைக்கு செல்லுமாக இருந்தால் அதனுடைய பொறுப்பு அத்தனையையும் ராசமாணிக்கம் சாணக்கியன் தான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் நான் கூறிக்கொள்கின்றேன். அத்தோடு தொடர்ச்சியாக என்னை சட்டவிரோத செயற்பாட்டாளர் என்று கூறினதனால் நான் இந்த பதிவொன்றை இடுகின்றேன். ரணில் விக்ரமசிங்கியனால் 400 மில்லியன் இவருக்கு அபிவிருத்திக்காக வழங்கப்பட்டது. இந்த 400 மில்லியனிலே 20 மில்லியனை தன்னுடைய அப்பாப்பாவினுடைய கட்டடத்தை இடித்து புனரமைப்பதற்காக இவர் கேட்டிருக்கின்றார். அதை ரணில் விக்ரமசிங்கவும் பார்க்காமல் நிதியை ஒதுக்கியிருக்கின்றார். அதை பிரதேச செயலாளர் பார்த்து இது மோசடி என்று சொல்லி அதை தடுத்து நிறுத்திவிட்டார். இன்று பாருங்கள், மட்டக்களப்பு மக்கள் நீங்கள் எல்லாரும் படியாக சிந்திக்க வேண்டும். தகவலறியும் சட்டம் இருக்கின்றது. எவ்வாறு நிதி ஒதுக்கப்படுகின்றது, இந்த நிதி யாராருக்கெல்லாம் கொடுக்கப்படுகின்றது என்பதை நீங்களும் அறிந்து கொள்ளலாம். தகவல் அறியும் சட்டம் மூலமாக எடுக்கப்பட்ட ஆவணத்திலே பிரதி அரசாங்க அதிபர் சைன் பண்ணி எனக்கு ஆவணம் தந்திருக்கிறார்கள். இதிலே ராசமாணிக்கம் சாணக்கியனுடைய அப்பப்பாவினுடைய ராசமாணிக்கத்துடைய பில்டிங்கை புனரமைப்பதற்காக 2 கோடி ரூபா நிதியை அவர் கேட்டிருக்கின்றார். பிரதேச செயலாளர் அது தனிப்பட்ட ஒரு வீடு, அதற்கு வழங்க முடியாது என்று சொல்லி அதனை நிறுத்தி அந்த நிதியை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசுகின்ற நீங்கள் இன்று யுத்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கிற எத்தனையோ விதவை குடும்பங்கள் இருக்கின்றன. யுத்தத்தால் பாதிக்கப்பட்ட போராளிகள் கைகால்களை இழந்திருக்கிறார்கள். உங்களுக்கே அந்த 2 கோடி ரூபாய் காசு எடுத்து அந்த அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு உங்களுக்கு வழங்க முடியாமல் போய்விட்டது. எத்தனையோ பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வழங்கியிருக்கலாம். இன்று நீங்கள் தனிப்பட்டதிலே உங்களுடைய அப்பப்பாவினுடைய கட்டடத்தை புனரமைப்பதற்காக நீங்கள் 2 கோடியை கேட்டீர்கள். அது மோசடி என்று பிரதேச செயலாளரால் தடுக்கப்பட்டு அந்த நிதி திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றது. இது யாருக்கு நட்டம்? மட்டக்களப்பு மக்களுக்கு தான் நட்டம். இந்த நிதியை நீங்கள் வாழ்வாதாரத்துக்காக நீங்கள் உதவி செய்திருந்தால் எத்தனையோ குடும்பங்கள் வாழ்வாதாரத்தில் முன்னேறி இருக்கும். நீங்கள் அதை செய்யாமல் உங்கள் தனிப்பட்ட தேவைக்காக உங்களுடைய அப்பப்பாவினுடைய கட்டடத்தை புனரமைப்பதற்கு 2 கோடி ரூபாயை பெற்று மோசடி செய்ய பார்த்தீர்கள். பிரதேச செயலாளர் அதை மோசடி என்று உணர்ந்து அதை மோசடியை தடுத்து விட்டார். அத்தோடு நீங்கள் தொடர்ச்சியாக என் மீது குற்றச்சாட்டுகளை வைத்து தவறான சட்டங்களை, காட்டுச் சட்டங்களை அபிவிருத்தி குழுக்குள்ளேயே கொண்டு வாரீர்கள். அப்படி உங்களால் அப்படியான காட்டுச் சட்டங்களை கொண்டு வர முடியுமால் இருந்தால் பகிரங்கமாக நாடாளுமன்ற உறுப்பினர் கிஸ்புல்லா அவர்கள் சொல்லியிருந்தார்கள், வாழைச்சேனையிலே காளி கோயிலை இடித்து அதிலே மீன் சந்தை கட்டியதாகவும் பல எதிர்ப்புக்கு மத்தியில் அவர் செய்ததாகவும் கூறுகின்றார். அது சட்டத்துக்கு விரோதம் என்பது உங்களுக்கு தெரியும் தானே. அப்படி என்றால் மட்டக்களப்பு நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிற நீங்கள் இன்று ஏன் அதற்கு எதிராக ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்க தயங்கி இருக்கிறீர்கள்? நீங்கள் ஒரு சட்ட நடவடிக்கை எடுக்கலாம் தானே. அபிவிருத்தி குழு கூட்டத்தின் ஊடாக ஒரு சட்ட நடவடிக்கை எடுத்து உங்களால் முடிந்தால் மீண்டும் அந்த இடத்திலே ஒரு காளி கோயிலை கட்டு முடிந்தால் கட்டுங்கள், பார்க்கலாம். உங்களுக்கு நான் சவால் விடுகின்றேன். இடித்த காளி கோயிலை கட்டி மீன் சந்தை அமைக்கப்பட்ட இடத்திலே உங்களால் முடியுமானால் உங்களுக்கு மீண்டும் சவால் விடுகின்றேன். உங்களால் முடியுமானால் அந்த சந்தையை கட்டிடத்தை இடித்து விட்டு காளி கோயிலை கட்டுங்கள், பார்க்கலாம். தொடர்ச்சியாக நீங்கள் என் மீது பொய் குற்றச்சாட்டு சுமத்தி வருவதனால் நானும் திரும்பவும் இரண்டாவது தடவையாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவிலே உங்களுக்கு எதிரான முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கின்றேன். தொடர்ச்சியாக மீனவர்களின் பகுத்தில் அடிக்க நீங்கள் துடிக்கக்கூடாது. 6 மாத காலமாக தொடர்ச்சியாக அபிவிருத்தி குழு கூட்டங்களிலே மீனவருக்காக இயங்கிக் கொண்டிருக்கின்ற எரிபொருள் நிரப்பு நிலையத்தினை தொடர்ச்சியாக நீங்கள் பிரதேச சபைக்கு வழங்குங்கள், பிரதேச சபைக்கு வழங்குங்கள் என்று ஏன் நீங்கள் துடிக்கிறீர்கள்? ஏன் மட்டக்களப்பு மீனவருடைய வகுத்தில் அடிக்க நீங்கள் துடிக்கின்றீர்கள்? நீங்கள் மட்டக்களப்பு மீனவர்களுக்கு என்ன நன்மைகள் செய்திருக்கின்றீர்கள்? கடந்த காலத்திலே 4 வருட பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த சாணக்கியன் அவர்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருக்கிற மீனவர் சமுதாயத்துக்கு என்னதை செய்திருக்கின்றார்? மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள பிரதான சந்தை இருக்கின்றது பாலமீன் வடிவிலே ஒரு நாளையிலே 300 போட்கள் தரித்து நிற்கிற இடம். அந்த இடத்திலே சந்தையை புனரமைப்பதற்கு பல தடவைகள் ராசமாணிக்கத்திடம் சங்கத்தவர்கள் கடிதம் எழுதி அதற்கு நிதி கேட்டிருந்தார்கள். எந்த நிதியை நீங்கள் அபிவிருத்திக்கு வந்த நிதியிலே பாளையமடு கிராமத்துக்கு வழங்கவில்லை. இன்று பாளையமடு கிராமத்திலே சிறப்பாக இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு மண்ணெண்ணெய் நிரப்பு நிலையம். இதனால் தான் மீனவர்களுக்கு வருமானம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த வருமானத்தை நீங்கள் இல்லாமல் ஆக்குவதற்கு நீங்கள் துடியாய் துடிக்கின்றீர்கள். இதை மீனவர்களும் நானும் உங்களை வன்மையாக கண்டிக்கிறதோடு நீங்கள் தற்போதைய ஆட்சியாளரிடத்திலும் சர்வதேச விசாரணையை கோருகின்றீர்கள். இது சிரிக்க தோன்றுகின்றது இந்த விடயத்தை. நீங்கள் மஹிந்தையின் மடியில் தவழும் போதுதானே போர்க்குற்ற விசாரணைகள் எல்லாம் கேட்டிருக்க வேண்டும். நீங்கள் மஹிந்தையின் மடியில் இருந்தபோது போர்க்குற்ற விசாரணையை கேட்டிருந்தால் மஹிந்த போர்க்குற்றத்துக்கு உங்களுக்கு நல்ல ஒரு பதிலை தந்திருப்பார். இன்று நீங்கள் கௌரவ தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிடம் நீங்கள் சர்வதேச விசாரணைக்கு பதிலளிக்க சொல்லி கோருகிறீர்கள். அவர்களா குற்றம் இழைத்தார்கள்? sri lanka சுதந்திர கட்சி தானே குற்றம் இழைத்தது, அவர்கள் தானே படுகொலைகளை செய்தார்கள். அப்போது சர்வதேச விசாரணையை மஹிந்தையின் மடியில் இருக்க போது கேட்காமல் இன்று அனுரோட அரசாங்கத்தில் நீங்கள் சர்வதேச விசாரணையை கோருவது நயப்புக்குரியது. ஆதலால் நான் மீண்டுமாக உங்களுக்கு கேட்டுக்கொள்கின்றேன், இந்த பூச்சாண்டி அரசியல்களை விட்டுவிட்டு மக்களுக்கான நலன் சார்ந்த அரசியல்களை நீங்கள் ஈடுபடுமாறு உங்களை தயவாய் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.